மௌனகுரு தான் என்னோட முதல் படம். அதில் வந்து நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக போயிருந்தப்போ யாருக்காவது டைலாக் பேச வருமான்னு கேட்டாங்க. நான் அப்படியே இருந்தால் ஒருத்தன் இழுத்துன்னு போயிட்டான் தரத்துன்னு. போயிட்டு போனோடனே ஒரு ஆறு லைன் கொடுத்தாங்க. பேச முடியாது, நீங்கள் ப்ராம்ப்ட் பண்ணீங்கன்னா பண்ணுறேன்னு ஒரு பையன் சொன்னான். அவன் வந்து சார் சொன்னார் ப்ராம்ப்டிங்லாம் வேணாம், அப்படியே கேட்டு சொல்லணும் அப்படின்னு என்ன கூப்பிட்டு போயிட்டாங்க. போயிட்டு 6 லைன் சொன்னாங்க. பேசுகிறேன். பேசும்போது 2 லைன் பேசிட்டு அப்படியே நிற்கிறேன். எனக்கு எதிரில் ஆர்டிஸ்ட் என்ன சொல்கிறாரு, அருள் விட்டுட்டாலும் அப்படியே பேசுங்க, கேமரா என் மேலே இருக்குன்றாரு. எனக்கு அதை பற்றி இல்லை சார், நான் ஃபர்ஸ்ட்லேருந்து கரெக்டாக பண்ணுறேன் சார்ன்ட்டு வச்சு ஒரு 6 7 10 டேக் போகுது. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாந்தா சார்ட்ட வந்து, சார் என் பேர் அருள் ஜோதி, இந்த மாதிரி வந்து நான் வேணுன்ட்டே பண்ணல, அந்த சார் இந்த மாதிரி தவறி வந்துடுச்சு, மைண்டில் போயிடுச்சு சார், ஆனால் வந்து இடிச்சு சார். அப்புறம் சொன்னார், நீங்கள் எந்த ஊருன்னார், எங்கேருந்து வந்தீங்க, அந்த பேக் ட்ராப்லாம் கேட்டுட்டு, நீங்கள் படத்தை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு வரல, இல்லை வந்தீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்க, அது சரியாக வரலன்னா அடுத்த லெவலுக்கு இந்த தப்பை வந்து உடனே ரெக்டிஃபை பண்ணி அடுத்து வர பாருங்க, ஒரு காட்ஸில்லா மாதிரி தட்டி விட்டு எழுந்து வரணும் வரல அப்படின்னாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சது எங்களோட ஒரு நட்பு. எடிட்டர் சார் சொன்ன மாதிரி இவர் சாந்தா சார் 2 வருஷத்துக்கு ஒரு கூப்பிடுவார். கூப்பிட்டாலும் ஒரு 2 ஹவர்ஸ் பேசுவார். மகாமுனி மிஸ் பண்ணிட்டேன். அவர் கூப்பிடும்போது மேம் என்னை பற்றி கொஞ்சம் இன்ட்ரோ சொன்னாங்க. உண்மையாக நான் ஒரு படம் வரும்போது அந்த படத்தில் லுக்கில் இருக்க மாட்டேன். ஸோ அதுக்கே அந்த கெட்டப்பில் வரலாமான்னு கூட யோசிப்பேன். சாந்தகுமார் சார் மகாமுனி கூப்பிட்டப்ப என்னால் பண்ண முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக செட் ஆகலை. இந்த படத்தில் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் சார் வந்து எனக்கு கரெக்டாக வெயிட்டாக கொடுத்துருக்காரு. படம் வரும்போது தெரியும். ரொம்ப நன்றி சாந்தா சார். அண்ட் அந்த ஹோல் டீமே வந்து இது முக்கியமான ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி. என்னோட லைஃப்பில் நிறைய சில விஷயங்கள் வந்து அவரோட பேச்சு ஒரு 2 ஹவர்ஸ் பேசிட்டுனா நான் அந்த நோட்ஸ் எடுத்துப்பேன், என்னென்ன பேசணும் அப்படின்ட்டு. வேற யாருக்கும் நான் பண்ண மாட்டேன். சினிமா தாண்டி அவரை நான் நேசிக்கிறேன், அவர் ஒரு ஹியூமன் பீயிங்காக. ஒரு பாயிண்ட் வந்து என்னன்னா, புல்லட் அவர் அடிக்கடி போவார்னு தெரியும். நானும் ஒரு புல்லட் வச்சிருக்கேன். அவர் என்ன சொன்னார், என்னங்க புல்லட்டு புதுசாக வாங்கி வச்சிருந்தேன், பல பலன்னு டெய்லி தொடச்சி, அதுக்கு முன்னாடி எல்லாம் தொடக்க மாட்டேன். புல்லட் வாங்கின அப்புறம் டெய்லி கார் தொடக்கிறது, பைக் தொடக்கிறது, என் பைக்கை. அவர் சொன்னார், என்னங்க காய்கறி வாங்குறது போய் புல்லட் யூஸ் பண்ணுறோம், ஒரு லாங் போங்கங்க அப்படின்னாரு. சார் உங்க கூட நான் வந்து ஹிமாலயா வரேன் சார், எவ்வளோ ஆகும்னாரு. எவ்வளோ ஆகும் நான் கேட்டேன். ஒரு 2.5 lakhs 3 lakhs ஆகும் சார். என் புல்லட்டே 1.75 லட்சம் வரமாட்டேன் சார் அப்படின்னு. அப்புறம் இப்போது ஆஃப்டர் கோவிட் ஒரு 45 முறை பாண்டிச்சேரி, சென்னை பாண்டிச்சேரி போயிட்டு வருவேன். ஹோம் டவுன் அது. ஸோ அம்மா அப்பா பார்க்கறதுக்குலாம் போவேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு லாங் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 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 ஜென் மோடு மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு உங்களை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு நிறைய நிறைய நடக்கும் அப்படின்னாரு. நான் ஒரு 45 தடவை கிட்ட போயிருக்கேன் சார். வந்து டீ கடை மட்டும் தான் சார் வருது, ஹோட்டல் வருது, உணவகம் வருது, இதெல்லாம் வருது. இதெல்லாம் அந்த வேற மாதிரி இது வரல சார், எங்கேயோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ thanks lot. எனக்கு இது ரொம்ப முக்கியமான சும்மா பேருக்கு சொல்ல, நமக்கு பிடிச்ச ஒரு ஆன்மாவோட அவரோட பெரிய படைப்புல ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இது பத்தாது சார். அடுத்தது உங்ககிட்ட நான் அவர்கிட்ட பர்சனலாக பேசுனதே சொல்கிறேன். நான் ரொம்ப பெரிய ஆளாக வருவேன் சார். அது உங்கள் படமான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது நான் இதில் தான் வருவேன். அடுத்த படத்தை கை உடச்சிக்கணுமா கால் உடச்சிக்கணுமா நான் ready. Thank you so much.
அவர் வந்து எனக்கு பர்சனலாகவும் அவர் அது கிரியேட்டராகவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு முன்னாடியிலேருந்து. அவரை நான் முத முத அவரோட படம் மௌனகுரு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவர் கூட எப்படியாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசை. பட் பர்சனாக எனக்கு அவரை நேரில் பார்த்தது கிடையாது. ஸோ ஒரு இமேஜாக எனக்கு வந்து தெரியாது. அவரை நான் ஒரு நாள் மீட் பண்ணியிருக்கேன் ஒரு ஆஃபீஸில். ஃபுல்லாக தாடி முடி நான் பயங்கரமாக வச்சுட்டு பேசிட்டும் போயிருக்கேன். பட் இவர் தான் சாந்தகுமார் சார்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து இந்த மாமுனியில் நான் ஒரு சின்ன ஒரு போர்ஷன் ஒன்று பண்ணியிருப்பேன். பெருசு படத்தில் வராது. பட் அது பார்த்துட்டு அதில் நடித்ததுக்கப்புறம் எப்படியாவது அதை பண்ணிடணும், அவர் கூட எப்படியாவது ஒர்க் பண்ணிடணும். ஸோ நான் ஏதாவது ஒரு விஷயம் அவர் கூட பண்ணிடணும் ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஸோ அப்போ தான் மகாமுனியில் படம் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஒர்க் நல்லா இருக்காதுன்னு சொல்லி நம்ம இதை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருந்தாரு. ஸோ அதில் ரொம்ப குட்டி போர்ஷனாக இருந்துருச்சு, அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படியாவது அடுத்ததில் ஏதாவது நல்லதாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சாரும் சரி, அதுக்கு ஹெல்ப் பண்ண பிரகாஷ் அண்ணன், அப்புறம் கிருஷ்ணா அண்ணன், இவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மேடையும் சரி, இந்த பட வாய்ப்பு அமைச்சு கொடுத்ததுக்கும். அப்புறம் கங்க்ராட்ஸ் தாஸ், நண்பன், ரொம்ப நாளாக பழக்கம். ஸோ வெரி ஹாப்பி. அண்ட் அவனோட படத்துலையும் நடிக்கிறது வந்து அது it's nice. And அப்புறம் குறிப்பிட்டதில் அப்புறம் ஒரு EP Prem sir, very nice, very happy working with you sir.
படம். சாந்தகுமார் சார் சாந்தமாக தான் இருக்கார். அவர் ஒன்றும் அவ்வளோ எல்லாம் பண்ண மாட்டார். அவர் ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப சாஃப்டாக தான் டீல் பண்ணுவார். நான் வந்து இது என்னோடய ஃபஸ்ட்டு படம். எனக்கு ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் க்ரியேட் பண்ணாமல் ஃப்ரீடம் கொடுத்துருந்தாரு. ஆக்டர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப ஃப்ரீடமாக இருந்துச்சு ஒர்க் பண்ணுறப்ப. இதில் ரெண்டு ரெண்டு லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருக்கோம். கொடைக்கானல் அந்த மதுரையிலையும் ஷூட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து வேறு வேறு கேமராவும் யூஸ் பண்ணி நாங்கள் வேரியேஷன்ஸும் அதை காட்டியிருக்கோம். அதில் அது படம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இது ஃபஸ்ட்டு படங்கிறதுனால அது எனக்கு வந்து பெருசாக அந்த ஃபீல் இல்லை. நான் ஆக்சுவலாக பூனா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு நான் பாம்பேயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சது பெரிய ஒரு லக்கு தான். அந்த சாந்தகுமார் சார் கூட ஒர்க் பண்ணுற கிடைக்கிறதுங்கிறது, ஃபஸ்ட்டு படமே கிடைக்கிறதுங்கிறது அது எல்லாத்துக்கும் கிடைக்க அமையாது. ஸோ இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. டெக்னிக்கலாக ஏதாவது கேட்டால் அதை சொல்லலாம். கேமராமேனுக்கு இதுக்கு மேலே என்ன எதுவும் பேச முடியாது. ஸோ வாய்ப்பு தந்ததுக்கு சாந்தகுமார் சாருக்கு நன்றி.
நான் ஒரு கிழவன் தான்.
சத்யாவில் நடிக்கும்போது ஒரு வயசு வேறு, இப்போ ரசவாதியில் நடிக்கும்போது வேறு வயசு. பட் ரசவாதி படத்தில் வந்து ஒரு மெட்டமார்பிசிஸ் சொல்லுவாங்க, ஒரு அல்கமிஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா நேச்சுரல் சயின்ஸ் அண்ட் சோஷியல் சயின்ஸ்னு ரெண்டு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நேச்சுரல் சயின்ஸில் வந்து ஒரு அயனை வந்து மெர்க்குரியோட பம்பாட் பண்ணிங்கன்னா அது கோல்டாக மாறும். அது பேர் தான் அல்கமிஸ்ட்டு, அல்கெமி ராதர். அது பண்ணுறவங்க தான் அல்கமிஸ்ட்டு. சோஷியல் சயின்ஸில் வந்து ஒரு இன்சிடென்ட்லேயோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேயோ ஒரு மெட்டமார்பிசிஸ் நடந்து ஆளே வேறு மாதிரி மாறுறது தான் ரசவாதி. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சோஷியல் சயின்ஸில் வந்து இந்த டைட்டில் வந்து நான் நிறைய டெக்ஸ்டில் படிச்சிருக்கேன். பட்டு தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஒரு விஷயம் வந்து ஒரு சோஷியல் சயின்ஸில் ஒரு ஹியூமன் பீயிங்கிட்ட நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரமாதமான டைட்டில் வச்சுருக்காரு sir. It's a fantastic title sir. மற்றபடி எனக்கும் சாந்தகுமார் சாருக்கும் நிறைய இருக்குது. நான் வந்து மௌனகுரு எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். அவரை பார்த்துட்டு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நிறைய நான் போவேன். அப்போ ஒரு இன்சிடெண்ட்டில் அவரை பார்க்கும்போது, என்ன சார் மௌனகுருவில் அப்படியே இருட்டுற அப்படியே இழுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே, அந்த அளவுக்கான ஒரு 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 டைரக்டோரியல் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் வந்து பார்த்துட்டு நான் ஆடி போயிட்டாங்க. அதுலேருந்து ரெகுலராக வந்து இவரை எப்படியாவது காக்கா பிடிச்சி மடக்கி எப்படியாவது இவர் படத்தில் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நானும் முயற்சி முயற்சி பண்ணி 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 ரொம்ப வருஷமாக வந்து இவரை பார்த்துட்டே இருந்து திடீர்னு ஒரு நாள் மகாமுனியில் வந்து கூப்பிட்டு அனுப்பிச்சார். அதுவும் சிவா பிரகாஷ் அவர் தான் கேஸ்டிங் டைரக்டர். அவர் சொல்லியிருக்காரு போல இருக்கு, ஆமாம் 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 சுந்தர் கூப்பிடு சுந்தர் கூப்பிடு அப்படின்னு இருக்காரு. ஸோ அப்படி தான் நான் மகாமுனியில் போனேன். எனக்கு வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்தாரு. அவர் வந்து நடிக்கும்போது எப்படின்னா ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னா என்கிட்ட ஒரு டெஃபினேஷன் சொன்னார், மஞ்சள் வரட்டு அப்படின்னாரு. மஞ்சள் வரட்டுன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளையை வந்து கயிறில் கட்டி போடுவாங்க, அது அவ்வளோ தூரம் போயிட்டு போயிட்டு வரும், அவ்வளோதான். அந்த கயிறு என்ன லென்த் இருக்கோ அது வரைக்கும் போகும். அந்த அளவுக்கு ஒரு லீவரேஜ் கொடுப்பார் ஒரு ஆக்டருக்கு. அந்த மாதிரி ஒரு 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 ஆக்டருக்கு ஸ்பேஸ் கொடுக்கறதுன்றது வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு கயிறு வந்து எனக்கு கொடுத்தாரு, கொஞ்சம் லென்த்தியான கயிறு கொடுத்தாரு எனக்கு. கொடுத்துட்டு வந்து நீங்கள் பண்ணு அப்படின்னு சொல்லி பண்ணும்போது வந்து நான்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அது நான் இன்ஸ்டியூட்டில் படிச்சதுனால தேட்டரில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் சில இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி நான் பண்ணுவேன். அதெல்லாம் வந்து அப்ரிஷியேட்டும் பண்ணுவார். ஏதாவது முன்ன பின்ன இருந்ததுன்னா நேராக பக்கத்தில் வருவார். பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவார். இவ்வளோ தான் சொல்லுவார். அங்கேருந்து மைக்லேருந்து கத்துறது, கூப்பிட்றது, என்னையா நடிக்கிற அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் ஒரு சத்தமும் இருக்காது. நேராக பக்கத்தில் வந்து அதை சொல்லுவார். அது ஸோ ரசவாதி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சோஷியலி ரெலவெண்ட் ஃபில்மாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக படத்தை பார்க்கல, பட்டு ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு என்கிட்ட கூப்பிட்டார். ஏன்னா நானும் எடிட்டர் சொன்ன மாதிரி எங்கிட்டே நல்லா பேசுவார். ஒரு 1 hour பேசுவார். நிறைய பைக்கை பற்றி பேசுவோம், ஃபிலாசபி பற்றி பேசுவோம். நிறைய வந்து is a great creator. ஏன்னா பைக்கில் போகும்போது ஒரு கான்டம்ப்ளேட்டிவ்னஸ்ஸு, ஒரு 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 திங்கிங் பேட்டர்னு, ஒரு லோன்லினஸ்ஸு எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு டைரக்டர். இது வந்து நம்ம நிறைய எக்ஸாம்பிள் நான் கொடுக்கலாம். பட் இந்த இந்தியன் கான்டெக்ட்டில், சவுத் இந்தியன் கான்டெக்ட்டில் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் வந்து இருக்காருன்றது ஒரு ரேரிட்டி தான் அது. அது வந்து மிஸ்டர் சாந்தகுமார் தான். என்ன சொல்ல, இல்லை இல்லை இது அறத்தை பற்றி பேசணுன்னாரு. ஓ, அறத்தை பற்றி பேசணும், நான் அந்த மாதிரி இது மாதிரி சைலண்ட் ஆகிட்டேன். ஸோ அறம்னா உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு காந்தியன் ஐடியாலஜி, ஒரு ஒரு அறம், ஒரு மாரலு, ஒரு எத்திக்ஸு, இதெல்லாம் வச்சு வந்து உங்கள் கேரக்டரை வந்து நீங்கள் பேசணும் கிளைமேக்ஸில் அப்படின்னாரு. ஆஹா, நமக்கு லட்டு மாதிரி கிடச்சிதுடா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. ஏன்னா நான் வந்து I'm fan of Gandhian ideology and அறம், எத்திக்ஸ், மாரல்லாம் எனக்கு கொஞ்சம் உண்டு. இதை வந்து எங்கடா சினிமாவில் வந்து என்னால் ஆஸ் அன் ஆக்டராக போர்ட்ரே பண்ண முடியும்னு நினைக்கும் பொழுது சாந்தகுமார் வந்து எனக்கு ரசவாதியில் வந்து எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ ரசவாதின்ற டைட்டிலை பற்றி ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த கேரக்டர் வந்து என்ன பண்ணுதுன்றது நான் வந்து ரொம்ப சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள் அது. Thank you Santhakumar for that அறம் பேசுகிற ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறம் Arjun Das, he has got a fantastic voice. Yeah, as an actor வந்து ஒரு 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 வாய்ஸ் மாடுலேஷனில் வந்து பேசுகிறதுக்கு வந்து I think he has got a fantastic voice. And
எல்லாருக்கும் வணக்கம். திடீர்னு பேச கூப்பிட்டாங்க. எனக்கு என்ன பேசணும்னு தெரியல. எனக்கு வந்து இந்த ஸ்டேஜ், இந்த மைக் எல்லாமே புதுசு. ரசவாதியில் எனக்கு வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்த நான் டைரக்டர் சாருக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். என்னை வந்து இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ ரொம்ப thank you sir, thank you so much. Rasavathi படம் ப்ளீஸ் எல்லாரும் தயவு செய்து போய் தேட்டரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் இந்த படம். Thank you so much sir, thank you sir.
Rasavathi Santhakumar சாரோட டைரக்ஷனில் பண்ணதுக்கு நான் ரொம்பவே பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். Thank you sir, thank you for the opportunity. Chandra is so so special to me. ஏதாவது தப்பாக பேசியிருந்தா I'm sorry. This is first time, first press meet. இங்கே வரைக்கும் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்தால் என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், தெய்வம், அப்புறம் யூனிவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. என் கூட ஒர்க் பண்ண கோஸ்டார்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது உங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. Thank you so much. அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் அவங்களோட ஃப்யூச்சர் கெரியருக்கு all the best. Thank you.
உங்களுடைய ஃபேமிலி பத்தி சில விஷயங்கள்லாம் வந்து நான் சொல்றேன்னு சொன்னேன். பட் அதை பத்தி சொல்லவே கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா முதல் கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்து கேரள மாநிலத்தில் அமைந்தது. அந்த மாநிலத்துடைய முதல்வரா EMS அவர்கள், அதாவது EMS Namboodiripad அவர்கள் தான் இருந்தாங்க. அவர்களுடைய பேரன் தான் சுஜித் சங்கர் அவர்கள். ஸோ சுஜித் சங்கர் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
Thank you. <clears throat> Hello everyone. என் பேர் சுஜித். <clears throat> நான் ரசவாதி படத்தில் பரசுராஜ்னு ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். About the experience of working in this film and also working with Shantakumar sir, I think I kind of understood the meaning of a story, which I think you may all know. It's a common story in India, like a Birbal story or a Tenali Raman story. It's like in the night, a traveler is walking through the street. There are street lights and all, and he sees one man, he's searching for something under the street lights. So the traveler asks, "Sir, what are you doing?" So this man says, "Oh, sir, I came here in the evening. I lost my ring here, so I'm searching for that. And it's very costly." So the traveler says, "Okay, I'll help you." And the traveler starts helping the person, and after some time, they are not able to find it. So the traveler says, "Okay, sir, let's do one thing. Let's reenact the whole thing. Where did you go? Where were you sitting? How did you move? And then, maybe you can find out where the ring was lost." So the man says, "No, I actually know where the ring is. The ring is there under the tree there." So the traveler is like, "Then why are you not searching there?" So the man says, "See, it's very dark there, and there are a lot of, maybe there could be snakes. Here there is street light, there is light, and it's safe here. So I think I'll search here. Maybe I could get the ring." I am saying this story because I think many films, many creators, they try to get to the meaning and try to understand certain things through their work, but I think they are safe in their under the lights, and even if they know that the whole thing is there under the tree in the dark. So I think Shantakumar sir, he dares to venture into the dark, and even if there are snakes, so that's where you find all those things that are lost, a lost love or a lost treasure or a lost meaning. I hope you all watch the film. I hope you enjoy it. I hope it touches you somewhere and makes you think also. I thank the production, the Mechanic Company. I'm extremely grateful to Shantakumar sir. I am extremely thankful to all the cast and crew.
இல்லை, எல்லாரும் டைம் எடுத்து வந்திருக்கீங்க. So thank you very much. ஒரு காமன் திங் இந்த ஸ்டேஜில் எல்லாருமே வந்து Santhakumar sir, Santhakumar sir the director, Santhakumar sir the director. So எல்லாருமே அந்த ரோலுக்காக thank you சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் அவரோட டிரெக்ஷனில் ஒரு லீட் ரோல் ப்ளே பண்ணுறது is a true blessing. நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தேன், பட் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு நாள் அவுட் ஆஃப் the blue அவர் கூப்பிட்டாரு. அண்ட் அவரோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அசோசியேட் ஃபோன் பண்ணி, சாந்தகுமார் சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. ஸோ கோவாவில் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், மதுமிதாவோட படம். அவங்கள்ட்ட 5 மினிட்ஸ் பர்மிஷன் கேட்டு, மேம் இந்த கால் மட்டும் ஆன்சர் பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபோன் ஆன்சர் பண்ணேன். அண்ட் இன்னைக்கு வரைக்கும் என்ன தாஸ்னு சொல்லி தான் கூப்பிடுவார். ஸோ லைனில் வந்து தாஸ், ஒரு கதை ஒன்று இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்க, அவ்வளோதான் சார். சென்னை வந்த உடனே வந்து மீட் பண்ணுறேன் சார்னு சொல்லி அவரோட ஆஃபீஸில் மீட் பண்ணி ரெண்டே ரெண்டு சீன் நரேட் பண்ணார். அண்ட் எனிவேஸ், அவர் சப்போஸ் அந்த ரெண்டு சீனும் சொல்லலைன்னா கூட நான் படம் பண்ணியிருப்பேன் சார். ஏன்னா அவ்வளோ நாள் ஆசை உங்களோட ஒர்க் பண்ணும். பட் இவ்வளோ நாள் மௌனகுரு மகாமுனி the director Santhakumar சாரோட ஃபேனாக இருந்தேன். But so now I got to know the person that you are, sir. நிறைய கான்வர்சேஷன்ஸ் இந்த ஜேர்னி இல்லை, ஷூட்டுக்கு நடுவில் அவரோட ஒர்க் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த லேர்னிங் மறக்கவே மாட்டேன் sir. Thank you for this opportunity, a true, true blessing. A lot of actors in the stage. Sujith, firstly, fantastic working with you. நான் ஏன் அவர்கிட்ட இங்கிலீஷில் பேசுனா ஸோ that அவருக்கு புரியும். <laughs> Fantastic working with you, buddy, and I'm wishing you the very, very best. I hope you're flooded with opportunities after Rasavadi's release, not only in Tamil but in all other languages. Wishing you the very, very best. It was a pleasure working with you. நிறைய ஆக்டர்ஸ், ஜிஎம் சுந்தர் சார், அவரோட ஃபியூ சீன்ஸ் தான், பட் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி உங்களோட ஒர்க் பண்ணதில். ஆர்டரில் போல, but Reshma, wishing you the best. நீங்கள் சொன்னீங்க இது உங்களோட first press meet, but I hope you have many more press meets as the leading lady and wishing you the very best. Meenu பற்றி சொல்லியே ஆகணும். இன்ஃபேக்ட் மீனு வந்து ஷூட்டுக்கு நடுவில் பாவம், she was with baby. ஆனாலும் காஸ்டியூம் எல்லாம் பக்காவாக பார்த்து she like 2 minutes Arjun போய் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி again she used to come back on set. So that amount of dedication, Meenu, all the very best. I love the costumes. மறுபடியும் இங்கேயும் சொல்கிறேன், I hope உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். டானியா படி, அவங்களோட கம்ப்ளைண்ட் வந்து இன்டர்வியூஸ் நான் சொல்ல. So Tanya, yes, you are my friend. Work பண்ணதில் சந்தோஷம். All the very best and I hope we can work on more movies together. Co producer sir, thank you. Happy that நீங்கள் வந்தீங்க on board after listening to the gist of the story. Rishi நண்பா மச்சான், thank you. Lovely experience உங்களோட ஒர்க் பண்ணதில். அண்ட் கூடிய சீக்கிரம் உன்னோட சோலோ படத்துக்கு என்னை இன்வைட் பண்ணுறேன் நம்புகிறேன். நான் வந்துடுறேன். Cinematographer sir, thank you விஷுவல்ஸ்க்காக, amazing. Master, நீங்கள் அப்படியே ஒரு வாரத்தில் முடிச்சிட்டீங்க டூப் இல்லாமல். பட் உங்களால், உங்கள் டீம்னால தான் அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. So thank you, thank you very much. யாராவது மிஸ் பண்ணுறேன்னா இல்லை. ஆர்ட் டீம், Editor sir, first feedback movie பற்றி. அண்ட் I hope அம்மா அப்பா இந்த உங்களோட ரிவ்யூ பார்ப்பாங்க நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க கேட்டுருக்காங்க ஒரு ரொமான்டிக் ரோல் பண்ணுறான்னு சொல்லி. ஸோ உங்கள் ஃபீட்பேக் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். சார், உங்களோட ஒர்க் பண்ணதில் சந்தோஷம் sir. Very happy to be working with you, ma'am. All the very best you as well. Big thank you Sakthi sir, படம் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு டு the audience. 10th release ஆகுது, இன்னும் 3 நாள் தான். I hope இது வரைக்கும் கைதியிலேருந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவ், ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்திருக்கீங்க about my performance and the movie. But இது வந்து சாந்தகுமார் ஃபிலிம், அது என்னோட ட்ரீம் ரொம்ப நாளாக. ஸோ ஹாப்பி ஃபைனலி அந்த என்னோட ஃபோட்டோவில் சாந்தகுமார் ஃபிலிம் பார்க்கும்போது very very surreal feeling. So 10th படம் பாருங்கள், படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். Also want to thank Thaman brother. I hope you watch this. ஓஜிக்கு அப்புறம் மறுபடியும் அவரோட கொலாபரேட் பண்ணுறேன். Thank you Thaman brother. Big big thank you once again. Thank you. இருக்கீங்களா? பிரேம், இபி பிரேம், அவர் எஸ்கேப் போயிட்டார் நினைக்கிறேன். Big big thank you Prem for all the support. Day ஒன்லேருந்து நீங்கள் இருந்திருக்கீங்க. ஆல்சோ சுரேஷ் சார், சுரேஷ் சார் இல்லை, நாசர் சார், சுரேஷ் சார், அவரோட ஆஃபீஸில் தான் ஜேர்னி ஆரம்பித்தேன் ஆக்சுவலாக. ஸோ இன்னைக்கு மறுபடியும் அவர் கொலாபரேட் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு. Big big thank you to thank you, thank you.
தேட்டரில் கூடியிருக்கிற அனைவருக்குமே வணக்கம் அன்று நன்றிகள். யாரையுமே சொல்லலை, மொத்தமாக சொல்லிட்டேன். ரசவாதி இது தேர்ட் ஃபில்மு. என்னோட டெக்னிக்கல் டீமு, என்னோட ஆக்டர்ஸ், ஏன்னா ஒவ்வொருத்தரை பற்றியுமே சொல்லணும். Shooting crew, post production team, இப்போ ப்ரொமோஷன்ஸ், பப்ளிசிட்டி எல்லாருமே. ஏன்னா ஒவ்வொரு பேரை நான் விட்டுருவேங்கிறதுக்காக நான் மொத்தமாகவே நான் சொல்லிட்டேன். ஸோ எல்லோருடைய சப்போர்ட்டில் மட்டும்தான் இந்த நீங்கள் பார்க்குற அந்த அவுட்புட். ஏன்னா ஒவ்வொருத்தருமே அவங்களோட எல்லாருமே பொட்டன்ஷியல் பீப்புளாக தான் நான் கூப்பிடுறேன். இப்போ ஏன் அவுட்புட் நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து பயங்கர பொட்டன்ஷியல் ஒருத்தர், அவங்களோட நான் சேர்ந்து நான் கோஆர்டினேட் பண்ணி நான் வேலையை வாங்கிக்கிறேன். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு ஒன்று ரசவாதி. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரொமான்ஸ், க்ரைம், ஆக்ஷன், இது ஒரு மிக்சட் ஜேனர் ஃபிலிம் தான். அந்த ஒரு மௌனகுரு கொடுத்த ஃபீலிங். ஸோ மௌனகுரு மகாமுனி மாதிரி இது மூணாவது வேற ஒரு அனுபவமாக உங்களுக்கு இருக்க போகுது இது. ஸோ மே 10 வந்து தேட்டரில் ரிலீஸ். உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே தேவை. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்களுடைய இதை நான் பார்க்குறேன். ரொம்ப நன்றிங்க.